யாரோ ஒரு ஆடவன் அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறார். அண்ணவனை சந்திப்பதற்கு முன்பதாக கள்ளால் இதயம் வைத்து கடும் விஷத்தால் கல் அமைத்து
கணக்கில்லா பொய்களுக்கு காரணமாய் நோக்கமைத்து
கள்ள உருவம் வைத்து
தங்கக்கோட்டை சேர்த்து
நல்லவர் என்றே சிலரை
நடமாட விட்டதடா. ஆ காதலுக்கு நாலு கண்கள்,
காதலுக்கு நான்கு கள்வனுக்கு ரெண்டு கண்கள், காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை,
காமுகரின் உருவத்திலே கண்ணுமில்லை காதுமில்லை, காதலுக்கு நாலு கண்கள்.
கண்ணும் காதல் வேதம் இல்லை என்பார் வேதாந்த பேசிடுவார்,
வேதம் இல்லை என்பார் வேதாந்த பேசிடுவார்,
பெற்றவளை தாய் என்பார் மற்றவளை பேய் என்பார்,
பெற்றவரை தாயெல்லாம் மற்றவரை பேயென்பார்,
காதல் அறம் என்பார் கற்பின் பிள்ளை என்னவென்பார்,
காதல் அறமெல்வார், காதல் அறமெல்வார், கற்பிமில்லை என்ன வெல்வார்.
கண்மூடி மாந்தர் இதை கடைசி வரை அறிவதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்,
கள்வனுக்கு ரெண்டு கண்கள்,
காதல்களின் உருவத்திலே
கண்ணும் இல்லை காதும் இல்லை, காமுகரின் உருவத்திலே கண்ணும் இல்லை காதும் இல்லை.
காதலுக்கு நாலு கண்கள்.
நீதியின் எதிரிகளாய் நிலை மாறி திரிபவர்கள்,
நீதி நீதி நெறிகள் எல்லாம்
எதிரிகள் நிலை மாறி திரிபவர்கள் பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை,
பாதையில் நடப்பதில்லை, பரமனையும் மதிப்பதில்லை.
பாதகம் கொஞ்சமில்லை, பண்பும் இல்லை முறையும் இல்லை,
பாதகம் கொஞ்சமில்லை, பாதகம் கொஞ்சமில்லை, பண்டமில்லை முறையுமில்லை, தன்னோடி
இதை கடைசி வரை அறிவதில்லை.
காதலுக்கு நாலு கண்கள்
கள்வனுக்கு ரெண்டு கண்கள்,
காதுகளில் உருவத்தினே,
கண்ணும் இல்லை காதும் இல்லை,
காதுகளில் உருவத்தினே,
கண்ணும் இல்லை காதும் இல்லை, நாலு கண்கள்.
காதலுக்கு நாலு கண்கள்.
போல்வாய் போல்வாய் போல்வாய். ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நலமாக இருக்கிறீரா?
இருக்கிறேன் ஐயா.
எனக்கு சொந்தமான மான்குட்டியாகப்பட்டது தன்னுடைய வனத்துக்குள்ளே நுழைந்து விட்டதுங்க ஐயா.
போட்டு ஐயா, அது என்ன ஐயா தொந்தரவு பண்ணுகிறீர்கள்?
எனக்கு சொந்தமான மான்குட்டி அல்ல,
அது வீட்டில் வச்சிருக்கேன்.
விளையாட்டு குட்டி.
ஆ
விளையாடிக்கிட்டு வர நேரத்துல உங்க வனத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு.
ஆ
எட்டி பிடிக்கலான்னு பார்த்தேன், கெட்டிக்காரா இருந்து தடுத்து நிறுத்திட்டீங்க. மான்குட்டியை மட்டும் உள்ள விட்டு விட்டு.
பெட்டிக்காரர் இருக்கு தடுத்தாப்புல.
பெட்டிக்காரர் இல்லைங்க, கெட்டிக்காரர் அப்படின்னு சொன்னேன், திறமைசாலி. எனக்கு ஒரு சிறு சந்தேகம்
லெவனேன்னு உட்காந்துருக்கு பொழந்து முடியும் பொழந்து.
சரி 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 சரி.
ஐயா, எனக்கு ஒரு சிறு சந்தேகம்.
போங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மீசையில பாத்தீங்கன்னா ஒரு முடி மட்டும் கொஞ்சம் நீளமாக இருக்கிறது, என்ன விஷயம்?
என்ன அது வளர்ந்துருக்கு.
ஒரு முடி மட்டுமா?
ம்,
முடி வளர்ந்தா எல்லாம் நான் ஒரே நேராக தானே இருக்கு. ஒரு முடி மட்டும் வித்தியாசமாக இருக்கிறது.
அப்படி இல்லை, அது ஒன்று ரெண்டு வளருங்க. அது ஏன் இப்போ அந்த பிரச்சனை இப்போ அது அப்புறம் அப்புறம் பேசிக்குவோம்.
ஒன்னு ரெண்டு வளருமா? அருமையான விஷயம். சரி, வெள்ளி மலைந்து வரேங்கய்யா.
இப்போ நீங்கள் எங்கே வரீங்க? குட்டி எங்கே விளையாண்டுட்டு இருந்துச்சு?
இங்கதான் நுழைந்து விட்டது.
இல்லை எங்கேயோ விளையாண்டுட்டு இருந்துச்சுங்களே.
வனத்துல விளையாண்டிட்டு இருந்தது, பிடிக்கலான்னு வந்தேன்.
எங்கே? வெ வெள்ளிமலை வெள்ளிமலையிலேருந்து விளையாண்டுட்டே வந்துச்சா?
உங்களுடைய வனத்துக்குள்ள நுழைஞ்சிருச்சு. வெள்ளிமலையிலிருந்து விளையாண்டுக்கிட்டே வந்து விரட்டிக்கிட்டே வந்தேன்.
அப்படி என்ன விளையாட்டு? அவ்வளோ நீள விளையாட்டு விளையாண்டுருக்கு.
அது எங்களுக்குள்ள இரு ஒரு பரிச்சயமான ஒரு விளையாட்டு.
அவ்வளவு நீளமா இருந்திருக்கு.
பரிச்சயமான விளையாட்டுனா என்னது?
ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். அப்படி ஓடி பிடித்து விளையாண்டு கொண்டிருக்க தருணத்துல அப்படி ஓடிதானே விளையாடுறோம் அப்படின்னு உள்ள நுழைஞ்சிருச்சு.
அது இதில் யார் ஓடுறது, யார் பிடிக்கிறது?
அந்த மான்குட்டி ஓடுறது நான் பிடிக்கிறது.
நீங்கள் ஓடும்போது அது பிடிக்காதா?
ஆஹா, அது ஓடும்போது நான் தான் வந்து பிடிக்கணும்.
ஓஹோ, பிடிச்சிங்களா?
ஆமா, பிடிக்கலான்னு முயற்சி பண்ணியிருக்கிறேன்.
ஒரு தரம் கூட பிடிக்கலையா?
இப்பதான் பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஓஹோ, சரி சரி.
ஆ சரி சரி.
நீங்க படுங்க படுங்க படுங்க.
எது
பிடிச்ச பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
பிடிச்சலாம் இல்ல, பிடிச்சிருவேன்.
சரி,
பிடிச்சலாம் நீங்களும் கூட சேர்க்கிறீங்களே, நீங்களுமா பிடிக்க வரீங்க?
பிடிச்சிருவேன்னா அங்கே இருக்கு வேன்.
வேணும் இல்லைங்க, பிடித்து விடுவேன்.
ஆ,
நான் ஒரு ஆள் பிடிச்சிருவேன், நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா.
ஒன்று தெரிஞ்சுங்க, பிடித்து விடுவேன்னு சொல்றது ரொம்ப முடியாதத்தனம்.
என்னங்க எப்படி
பிடிக்காம விடணும் அப்படியே. நல்லா
அதுதான் திறமை.
பிடிச்சு விடுற கண்டிஷன் வந்துருச்சுனாலே வண்டி நாற்பதுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம்.
வண்டி பின்னாடி ரிவேட் போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ஐயா? நான் என் மான்குட்டியை பத்தி பேச வந்திருக்கேன்.
பிடிச்சு விட முடியாம இருக்கும் சூழ்நிலை, அது ரொம்ப மோசம். அதே மாதிரி பிடிச்சு விடுறோம்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஆனா விடவே முடியாது, திரும்பி வந்துகிட்டு இருக்காங்க.
இது உனக்கு சம்மந்தம் இல்லாதது. அதாவது இது உனக்கு சம்மந்தமே இல்லாத அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
சில நேரத்துல பிடிச்சு விடுவோம்,
நீ வேடிக்கை மட்டும் பார்க்கறதோட வச்சுக்கணும்.
சரி,
ஆனா விடவே விட போகாது, திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
மறுபடியும் எதிர்த்து வந்துருமா?
எதிர்த்து வராது, இப்படி வளைஞ்ச தலையை எங்கிட்டு கொண்டுட்டு வரும்.
ஆ.
பாம்பு இருக்கே, பாம்பு எவ்வளோ பெரிய புத்துக்குள்ளே போனாலும் அதோட சுபாவம் என்னன்னா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படியே நேராக உள்ளே போகணும்.
ம். ஆமா,
உள்ள நுழைஞ்சோன்னே இப்படி திரும்பி தலையை இங்கே வச்சுக்கணும்.
திரும்புறதுக்கு இல்ல இல்ல திரும்புறதுக்கு இடம்
தலையை முன்புறமாக வைத்துக் கொண்டு உடலை இழுத்துக் கொள்ளும்.
இப்படி வாழைத்தான் உள்ள இழுக்குமே தவிர
இருந்தா தான் உண்டு.
உண்மைதான், போகாது.
நேராக அப்படி போகாது. அந்த கண்டிஷனுக்கு வந்துடும் பாம்பு.
உண்மைதான்.
அப்போ மண்டையை திருப்பிடுச்சுனாலே, மண்டையை திருப்பிடுச்சுன்னா போகவே கூடாது ரொம்ப.
சரி
சரியா? ஆனா இப்போ உங்களுக்கு அதெல்லாம் இருக்காது, பிடிக்காம விடுற பக்குவம் தான்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
சரி, இங்கேண்டா அம்மா ஆடுகுடி ஒருத்தன்.
சரி.
இல்ல அவருக்கு அப்படித்தான் இருக்குதா?
சரி, உங்க பேர் என்ன?
கந்தவேடன், கந்தவேடன்,
கந்தனா வேடனா?
கந்தவேடுவன், அதுதான் என்னுடைய பெயர்.
இல்ல இல்ல, கந்தங்கிறது பேரு, வேடுங்கிறது
சரி, வேட்டைக்கு குலத்தொழில் அல்லவா, வேட்டைக்கு போறேன்ல, அதனால கந்தவேடன்,
தொழில் வந்து வேடுவர் தொழில்.
வேடுவர் தொழில்.
அப்போ உங்க தொழில் என்ன கேட்டா தான் நீங்க என்ன சொல்லணும்? வேடுவர்னு சொல்லணும்.
உண்மைதான்.
ஆஹா, தேனியா இதெல்லாம் சரி இருக்கட்ட.
பிடிச்சு விடக்கூடாது. இருங்க, பிடிச்சு விடக்கூடாது.
என்ன ஆச்சு?
நான் என்ன சொல்ல வரேன்?
என்ன சொல்றீங்க?
வந்துருச்சா?
ஆமாம், இப்போ நான் ஆமாம் அது வரத்தஞ்சு.
அவங்க டியூட்டி ஆரம்பிச்சிட்டாங்களா? அப்படின்னா நம்ம டியூட்டியை சீக்கிரம் முடிச்சுட்டு போயிருந்தேன்.
சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
ம்.
நீங்கள் பிடிச்சதை பற்றி சந்தோஷம்.
சரி
நீங்கள் பிடிச்சி விட்டாலும் சரி, பிடிக்காம விட்டாலும் சரி, உங்கள் சௌகரியத்துக்கு கொடுங்க.
சரி சரி.
நமக்கு இந்த ஈடுபாடு இல்லை,
இங்க வாங்க,
ஏங்க?
போட்டுருச்சு நம்மளை கண்ணில்.
இங்க வாங்க, இங்க வாங்க.
சரி
அதனால் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நீங்க உள்ள ஓடுங்க. இங்க வாங்க.
சரி சரி.
போகுது பாருன்னு போங்க.
போய்வார் போய்வார் போய்வார். அம்மா கொடுக்கு கொடுக்குறதுன்னு நினைக்கிறேன்.
என்னாச்சு? ஐயோ, எதுல
கொத்தி பிடிச்சி
தேன் கொடுக்கு.
இல்லை இல்லை, கொடுக்கல
இருங்க இருங்க.
ஓகே.
கண்ணை திறக்க சொல்லு. ஏய், கண்ணை திறக்க சொல்லுடா.
சுண்ணாம்பு கண்ணு வைக்கவா? சூப்பரியா.
கண்ணுக்குள்ளையா பாரு.
ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு சொல்றது தானோ?
இப்படி என்ன பண்ணீங்க?
பேசுகிற பேச்சுக்கிட்டா.
பேசுறத விட நம்ம பேசுறது இருங்க ஒரு நிமிஷம்.
ஆ, லைட்டாக நீர் விடுங்க.
எது
பேசிக்கிட்டு மச்சான்ட்ட வந்துடுறேன்.
சரிங்க.
வழி பண்ணு.
சொல்லியா?
ஏங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்க?
அவருக்கு ஒரு
உண்மையில என்னைக்கும் இல்லாத வித்தியாசமான அழகா இருக்குது இன்னைக்கு.
அவருக்கு ஒரு ஐடியா இருக்கும் போல இருக்கு சிரிக்கிறத பார்த்தா.
என்ன ஒரு அழகு! அச்சோ, இந்த சிரிப்பு மட்டும் சிரிக்காதம்மா.
வெக்கம் வெக்கம் வெக்கம்.
எது வெக்கமே இல்லையா?
நம்பாத நம்பாத.
யாருமே மட்டும் வெக்கம் இல்லைன்னு கேக்குறீங்க?
அவர் லூசு, அவ்வளோ சிரிச்சுட்டு இருப்பான்.
லூசா? ஐயோ, நான் நல்ல பிள்ளை நினைச்சிட்டேனே.
பார்த்தேன் லூசா இல்லையான்னு.
எதுக்கு
இந்தாங்க,
ஏமா லூசா இல்லைன்னு அவருடைய வேட்டியை முடிச்சு அவுக்குறீங்க?
ஆமா
அப்பத்தானே அப்பத்தானே உங்களை காமிக்க முடியும், செஞ்சு காமிக்க முடியும்.
சரி சரி சரி, வளர்ப்பிய கூட
வழக்கு தப்பிய குரமான்களை ஒரு மான் வர கண்டிர நீங்களே.
நீங்களே
வழக்கு தப்பிய குரமான்களை ஒரு மான் வர கண்டிரோம் நீங்களே.
யார் சில வேண்டரை பின்ன யார் பணம் கண்டு வேடரே, யார் சில வேண்டரை பின்ன யார் பணம் கண்டு வேடரே,
நீங்கள்
வாங்க மச்சான் வாங்க வந்து.
அந்த பிள்ளை இப்படி ஆட வந்தா லூசுன்னு உங்களை சொல்லுது.
நாங்க ரெண்டு பேருமே லூசு.
அதை அகட்டி அகட்டி ஆட வந்தா லூசுன்னு சொல்லுது.
ஏன் அவர் பயந்து பயந்து நிற்கிறாரு?
சொல்லு மச்சான். இல்ல தம்பி,
என்ன நாங்க உங்களுக்கு வரவேற்பு கொடுக்குறோம். அட்டாச்சியா?
ஆமாம்மா.
இல்ல வாங்க மச்சான்னு சொன்னாங்கல்ல, அதனால சரி.
இல்லங்க சரி, அதை வாசிங்க, அவரை ரெண்டு குத்து குத்திக்கிறேன்.
தம்பி
எது
ஏம்மா வெக்கையா இருக்கா?
நீ முகத்தை பார்க்க பச்சை பிள்ளை மாதிரி இருக்க, பழக்க வழக்கமெல்லாம் மகா பச்சையா தெரியுது.
அப்படிலாம் நான் பச்சையா பண்ணவே மாட்டேங்கய்யா.
உன் துணியே பச்சையா இருக்க.
துணி பச்சை
துணி மட்டும்தான் பச்சை.
ம்
அடு கண்ணு கடையன்னு.
அப்படியா?
அப்படிலாம் தவறு பண்ண மாட்டேன். நீங்க இருக்கும்போது அப்படி பண்ணுவேனா?
நெசமா நான் போனதுக்கு அப்புறம் பண்றேன்.
இல்லைங்கய்யா, உங்ககிட்ட இருந்து நல்ல பழக்கங்களை கற்றுக்கொண்டு இருக்கிறேன். அப்படி தவறான வழிக்கு செல்ல மாட்டேன்.
ஆஹா ஆஹா.
என்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன்னா கண்டிப்பா அது நல்ல வழக்கமா இருக்காது. நினைக்க நினைக்காத.
நல்ல விஷயமாக தான் கற்றுக்கொண்டு இருக்கிறேன்.
நாங்க மூணு நாலு பேர் இருக்கோம், ஒரே சைஸா தான் இருக்கேன்.
ம், சரி.
சரியா? இது யாரு தெரியுமா?
யாரு விழுந்த பெண்குட்டி?
குட்டி வீட்டுலாம் பேசக்கூடாது.
ஏங்க அழகான பெண்குட்டியாக இருக்கிறாள்.
ஆமா,
ஏன்னா
பெரிய கேரளாவிலிருந்து வந்திருக்காரு.
பாருங்க, என்ன ஒரு நளினமான நடனம்.
இப்படி ஆட்டாரு அவ அவர் அதுதான் தம்பி சொல்லுவா.
அவ உங்களுக்கு தங்கச்சி வேணாம்.
அப்படி
தங்கச்சியா?
ஏய் யாரு யாரு
அவங்க
தங்கச்சின்னு சொல்லிட்டீங்க. தங்கச்சின்னு தெரியாம இந்த பொண்ணு ஆட நான் கட்டி பிடிக்க என்னென்னமோ நடந்துருச்சுங்க ஐயா.
இவர் எனக்கு இவர் எனக்கு மச்சினன்.
கற்பனையில
ஏய் அப்ப என் கண்ணுல சுண்ணாம்பு வச்ச நேரத்துல நீ அங்க வச்சிட்டியா?
ஒண்ணு நடக்கலையே,
ஆமாங்க ஐயா, கட்டி அணைத்து விட்டேன்.
என்ன சத்தியம் பண்றீங்களா?
ஐயோ, நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன்.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறார்.
ஏங்க இதே மாதிரி தாங்க நானும் கட்டி பிடிச்சிட்டேன்.
அண்ணன் வாயிலவப்பான்
ஏப்பா அதை ஏன் ஏன் அதை இப்படி பாருங்கய்யா, மாத்தி பாருங்கய்யா.
ஏன் வேற எங்கேயும் இடம் இல்லையா? போறசா பாடுறீங்க.
எப்படி?
அண்ணன் வாயில வைப்பான்னு பாடக்கூடாது, அண்ணன் வாய வைப்பான் என்று.
நோ நோ தப்பு. போயா இது
எதிர்கொண்டால்.
சரி இருக்கட்டும். நீங்க தங்கச்சி பாடுறீங்கல்ல, ஏன் தங்கச்சி பாடணுமா இல்லையா?
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
ஏ முத்து
இதெல்லாம் சென்சார்.
அவன் குட்டியா,
முத்தா பச்சரிசி ஆறு புள்ள.
ஏ செல்ல குட்டியா, என்னதாங்க?
வாடா, ஜல் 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 வா.
ஜல் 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 என்னும் சலங்கையொலி ஜல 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 என்னும் சாலையில
ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி, தல தல தலவெனும் சாலையிலே, ஜல் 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 என்னும் சாலைகளே
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே,
காட்டில் ஒருவன் என்னை கண்டான் கை,
கையில் உள்ளது கொடு என்றார்.
காட்டில் ஒருவன் என்னை கண்டான் கை,
கையில் எதுவும் இல்லை, வாயில்
இல்லை என்றே, கையில் எதுவும் இல்லை என்றேன், கண்ணில் உள்ளதை கொடுகிறான்.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. ஓடுறா ராஜா, நேரா போ. மறுபடிக்குமா
அவன் தான் திருடன் என்றிருந்தேன்.
அவனை நானே திருடி விட்டேன்,
முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருட
திருட மறந்து விட்டேன்.
முழுசாய் திருட மறந்து
உள்ள போட போது
அங்க போட்டா பரவாயில்ல.
மொழி தளவெனும் சாலையிலே சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும்.
வீங்கி சபாஷ். ஓ ஓ ஓ
அம்மா அம்மா, உங்க அண்ணன் ஒரு கொலையை கொத்தி பிடிச்சா முள்ள முள்ளால தானே எடுக்கணும்.
ஆமா ஆமா.
கொத்துன குழவி எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
வா, அந்த கிழவியை தேடலாம். முதல்ல அந்த கிழவி எங்கிருந்து அதுக்குள்ள போனா நானே கடிக்க சொல்லுவேன்.
இதுக்குள்ள ஒண்ணு போனுச்சு, அதை காணோம். யார குழவியவா?
வீங்குச்சுன்னா உனக்கு தானே நல்லது.
எனக்கு எதுக்கு அப்படியாவது பெருசா
சுகமா
சரி அண்ணே, எதுக்காக கூப்பிட்டீங்க? என்ன விஷயம்?
நம்மிடத்துக்கு ஒரு வேடூர் வந்திருக்கிறார்.
வேடுவரா?
ம்,
இப்படியா இப்படியாவது அவங்க பெருசாக்குறாங்களா?
வேடுவர் எதற்கா?
வாங்க தம்பி வாங்க.
ஏனே என்ன வந்ததுல இருந்து நீ டரு டருங்க முத முனி வர்றன்னு இப்ப வேடு வர்றங்கிற.
ஆமா, டர்ரு புர்ருன்னு அது வாடு போயிட்டு பெருங்காயம் ஓவரா போட்டிருக்கான்.
யாரு குசு யாரு குசு குசு?
யாரோ குசு குசு யாருக்கு தெரியும்?
அவர்தான் அந்த வேடுவர். தம்பி இங்க வாங்க. நீங்க என்ன குடிய காமிச்சே போயிட்டீங்க?
சொல்லுங்க ஐயா.
பிள்ளைங்க வந்து நிற்கும் போது மோத கட்டுங்க.
இல்ல, இந்த பொண்ணு கிட்ட முகத்தை காட்டிக்கிட்டு இருந்தேனா?
அந்த பிள்ளைய குடியா கட்ட முடியா? என்ன அப்புறம்
ஏங்க தவறாவே பேசுறீங்க? அங்க காட்டிட்டு பிறகு அங்க வந்து காட்டலாம்னு நினைச்சிருந்தேன்.
என்ன ரெண்டு பேரும் பச்சை,
ஆமா, அது பொருட்காட்சி ஒவ்வொருத்தரையா நீ காமிச்சிட்டு வர, நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
என்ன ரெண்டு பேரும் பச்சை துணி?
இருக்குது காமிக்கிறாங்க.
ஆ, இந்த பையன் மாடு பிடிக்கலாம் வந்தாப்லையா?
அண்ணே மாடு பிடிக்கிறதுக்கு இங்க வரனே அலங்காநல்லூர் வாழை மேல அப்படி போக சொல்லுனே.
மாடு பிடிக்கலங்க, மான் குடி பிடிக்க.
ஆ, மாங்கொட்டை
ஆ. மான்குட்டி இல்ல, மான்குட்டி.
நான் கூட கல்யாணம்.
மாங்கொட்டையே வீங்கிட்டே.
மான்குட்டி பிடிக்க வந்தாரா?
மான்குட்டி எப்படி வந்திருக்காரு?
நான் எவ்வளவு சொல்லிட்டேன் இல்லைன்னு. அவர் காக்கா முட்டை காக்கா முட்டைன்னு சொல்லியிருக்காரு.
ஆ, காக்கா முட்டை சாப்பிடக்கூடாதுங்க. அதுக்கு காடை முட்டை கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும் உடம்புக்கு.
ஐயோ கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு சொல்றாரு. அப்படியா?
அதனால் நீ தான் நல்ல பதிலை சொல்லிவிட வேண்டும். ஏன்னா நானே சொல்லி போயா நினைச்சிருப்பேன்.
ஆ
என்னதான் நான் உனக்கு அண்ணனா இருந்தாலும் இடத்துக்கு தலைமை பொறுப்பு அப்பா உங்கள்கிட்ட கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணே,
உன்னை கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
இப்படித்தான் சொல்ற. நேத்து முகத்துல இருந்த முடி எடுத்தியா இல்லையா?
ஐயோ முடியல
யாரை கேட்டு எடுத்த?
யோ,
முடியல,
ஆ
அப்ப உன் தங்கச்சியை கேட்டு முடி எடுப்பேன், என்ன கேட்க முடியும்? முடி எடுக்க மாட்டேன்.
அது பைத்தியமே.
ஏன் இப்ப என்னைய கேட்டு எடுத்ததுனால என்ன பிரச்சனைன்னு உனக்கு கேக்குறேன்.
ஏன் உங்களை கேட்டு முடி எடுத்துருவாரா?
ஏன் உன்னைய கேட்டு மட்டும் முடி எடுத்துருவாரா?
எடுக்க விட்டுருவேனா நானு?
என்ன இருந்தாலும் நான் தங்கச்சி.
என்னன்னா நான் பொண்டாட்டி.
இங்க பாருங்க, பொண்டாட்டிங்கிற அடுத்த இடம் தங்கச்சிங்கிறத முதல்ல.
ஐயோ நான் இனிமேல் பிறந்த முடியை எடுக்காமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
நான் நெருப்பு வச்சு
என்னண்ணே
நான் முடி எடுக்கிறத சொல்லலடா.
நீ தானே இப்ப சொன்ன, அதனால இவ்வளவு பிரச்சனையே.
நாம் நான் முடி எடுக்கிற பிரச்சனை இல்லை.
ஆ
எந்த முடிய வேணா சொல்லுங்க, அந்த முடிய சொல்லுங்க.
நாம் முடிவு குடும்பத்தோடு வட்டமாக உட்கார்ந்து முடிவெடுப்பதானே வழக்கம்.
முடிவு ஆமா
எல்லாம் கூட உட்காந்து சாப்பிடுமா?
வட்ட மையமான நீ சீக்கிரம் பதில் சொல்லிட்டு வா.
சரிண்ணே.
அத்தாச்சி கூட்டு போறேன்.
ஆ என்ன எதுக்கு எதுக்கு?
கொண்டு போங்க. ஆ கொண்டு போய் உனக்கு பொம்மை வேணும் கட்டில.
ஆமா
அந்த அவர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஹலோ தம்பி,
ஆ பொம்மை தயாராகுது.
ஏங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது தொந்தரவு பண்றீங்களே ஏன்?
நான் பொம்மை ரெடி பண்ணிக்கிறேன். என்னப்பா
இல்ல பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தொந்தரவு பண்றீங்களே நியாயமா?
அதை நான் கேட்கணும், நீ கேட்டுருக்க. விருந்தாளி வந்தவன் பொண்டாட்டியை கெடுத்தானே.
ஐயோ நான் அந்த மாதிரி எந்த வேலையும் செய்யலைங்க.
உங்க பொண்டாட்டியே அந்த கெடுத்தது.
நீங்க என்ன சொன்னீங்க? நீங்களே நியாயத்தை கேளுங்க. குடும்பம்னா அனுசரிச்சு போகணும்னு சொன்னார், அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
அடியே பெரியவங்க சொன்னாங்கடி, விட்டு கொடுத்து போ விட்டு கொடுத்து போன்னு.
சாபாஷ்.
எல்லாத்தையும் விட்டு கொடுக்கலாம். அதுக்காக பொண்டாட்டி விட்டு கொடுத்துட்டாடி போவாங்க.
நீங்க தானே அனுசரிச்சு போக சொன்னீங்க, அதை தானே பண்றேன். இது மட்டும் குத்தமா?
தங்கச்சிக்கு பொம்மை ரெடி பண்ணுவா.
பொம்மை அண்ணே
போயிட்டு வாமா.
ஏண்டா அப்படி சொல்லக்கூடாது பிரம்ம முகூர்த்தத்துல.
அண்ணே
ஏமா போற?
அண்ணே அண்ணே.
இரு போலாம், போகாத.
உன் பெண்மை எடுத்து முடியும். வாடி
வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தை தலைமை என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகிற விவரத்தை இன்னும் தள தெளிவாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வந்தாரை வரைந்து வரவேற்று வாழ வைக்கும் மன்னத்தமிழ் நாட்டின் ஐவகைகளில் ஒன்றான குறிஞ்சி நாட்டு கொற்றன் பட்ட கொடியே. என் பெயர் கந்தவிடன், தாய் பெயர் மீனாட்சி வேடுவச்சி, தந்தையோ சொக்கேசவிடன். நான் இன்று காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்துக் கொண்டு தாய் தந்தையர் ஆசி பெற்று வந்தேன் வேட்டைக்கு. கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அது மீது காதல் ஆசையால் மானை பின்தொடர்ந்தேன். மானோ விரண்டோர் தலைப்பட்டது. வான் ஓட நான் ஓட, நான் ஓட மான் ஓட, மானோடு நானோட இப்படி ஆகி இங்கு வந்த மான் தங்களுடைய திணை வனத்துக்குள்ளே நுழைந்து விட்டது. ஆனால் தங்கள் காவலர்களோ மான்குட்டியை மட்டும் உள்ளே விட்டுவிட்டு என்னை மட்டும் தடுத்து விட்டார்கள். காரணம் கேட்டேன். இடத்திற்கு தலைவியான தங்கள் இடத்திலே அனுமதி கேட்க வேண்டும் என்று தெரிவித்தார்கள். இடத்திற்கு தலைவி அப்படிங்கிற முறையில அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் கேட்டுக் கொள்ளுகிறேன். ஆக இங்கு வந்திருக்கூடிய மானுடைய பெருமைகளை கூறுகிறேன். சற்று கவனமாக கேளுங்கள் பார்க்கலாம். அழகான மான், அற்புதமான மான், அன்பான மான், பண்பான மான்.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானமா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து அழமான மறைஞ்சமான
இளமையான அழகு மானமா, கலைமானம்மா சிலைமானம்மா, இது காதோரோ இசைமானோ கவிமானம்மா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சமான மறைஞ்ச
மறைஞ்சமான இளமையான அழகு மானம்மா. மலையோரோ சிலையான மாயம் ஏனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானமா. மலையோரோ சிலையான மாயம் ஏனமா, என்ன மனசுக்குள்ளே மறைச்சு வச்ச பாசம் தானமா. கலையழகும் தவழும் தனி புதுமை தானமா. கலையழகும் தவழும் தனி புதுமை தானமா. இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானமா. இரு கண்ணுக்குள்ளே என்ன வச்ச நேசம் தானமா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து அழமான இளமையான அழகுமானமா.
இளமையான அழகு மானமா. வள்ளிமான வந்ததெல்லாம் உண்மைதானமா, இது வெள்ளிமலை காடு கொண்டு போவே நானமா. வள்ளிமான வந்ததெல்லாம் உண்மைதானமா, இது வெள்ளிமலை காடு கொண்டு போவே நானமா. நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரம்மா,
நல்லபடி உள்ளே வந்து காட்ட பாரமா.
நல்லபடி உள்ள வந்து காட்ட பாரம்மா. இதுக்கு நாலு வகை மாலை ஒண்ணு சூடத்தானமா. இதுக்கு நாலு வகை மாலை ஒண்ணு சூடத்தானமா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து அழகியான அழகுமானமா.
மறைஞ்சமான இளமையான அழகு மானமா, கலைமானம்மா சிலைமானம்மா, இது காதோரோ இசைவாடும் கவிமானம்மா.
குறிஞ்சிமலை காட்டுக்குள்ளே வந்து மறைஞ்சமான அருமையான அழகுமானமா.
வந்து மறைஞ்சமான இளமையான அழகு மானம்மா.